இந்த நித்திய கல்யாணி ஆன்மீக ரீதியாக பார்த்தால் அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடியாகத்தான் கருதப்படுகிறது. இந்த நித்திய கல்யாணி பூவை சாமிக்கு வைக்கலாம். இது தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும் பூக்களில் இது புனிதமான பூவாக கருதப்படுகிறது. நித்திய கல்யாணி செடி இருக்கக்கூடிய வீடுகளில் தெய்வீக ஆற்றல் அந்த வீட்டில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த செடி வீட்டிற்கு லட்சுமியின் ஆற்றல் தருவதாகவும் வீட்டின் செல்வத்தை ஈர்க்கும் என்றும் கருதப்படுகிறது. இந்த நித்திய கல்யாணியின் இலைகளை பயன்படுத்தி சில பரிகாரங்கள் செய்யப்படுகின்றன. எனவே இந்த செடி ஒரு புனிதமான செடியாகத்தான் கருதப்படுகிறது. இந்த நித்திய கல்யாணி செடி இருக்கக்கூடிய வீடுகளில் செல்வம் நிலைக்கும் என்றும் கருதப்படுகிறது. புனிதமாக கருதப்படும் இந்த செடியின் பூக்களையோ இலைகளையோ நேரடியாக உண்ண முடியாது. தேநீரோ கஷாயமோ செய்து பருகலாம். ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை மட்டுமே பருக வேண்டும். அளவுக்கு அதிகமானால் இது அதிகமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.